கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு அருமையான பாடலை பாடி ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி மகிமைப்படுத்துவோம். இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். உன்னை நானே தெரிந்து கொண்டேனே மகனே மகளே, உன்னை நானே தெரிந்து கொண்டேனே, உன் பேர் சொல்லி நான் அழைத்தேனே, உன் பேர் சொல்லி நான் அழைத்தேனே, ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன், கைவிட மாட்டேன். ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன், கைவிட மாட்டேன். நீயும் சத்தியமும் ஜீவனும் நானே. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே.
இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இஸ்ரவேலே பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் இந்த நாளில் எங்களோடு இருந்து எங்களை தைரியப்படுத்துகிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கிறேன். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன். தேவ ஜனமே, இந்த வேத பகுதியில் நம்ம வாசிக்கும்போது பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை. இது யாரை குறித்து ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் என்கிற காரியத்தை நம்ம பார்த்தால் 8வது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனாகிய ஆபிரகாமின் சந்ததியே என்று சொல்லுகிறார். இந்த வசனத்தை வாசிக்கும் போதே அந்த இஸ்ரவேல் யார் என்பதற்கு தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்றார். யாராம் இந்த இஸ்ரவேல்? என் சிநேகிதனாகிய ஆபிரகாமின் சந்ததியே அப்படின்னு கர்த்தர் சொல்றார். அப்போ ஆபிரகாமனுடைய சந்ததி தான் இன்றைக்கு வரையிலும் இஸ்ரவேல் என்று அறியப்படுகிறது. வேத புஸ்தகம் முழுவதும் ஆண்டவர் தனக்கென்று ஒரு ஜனத்தை தெரிந்து கொண்டார். அந்த ஜனம் யாரிடத்திலிருந்து புறப்பட்டது என்றால் ஆபிரகாமினிடத்திலிருந்து, ஆபிரகாமின் மூலமாக இந்த உலகத்தில் உருவான ஒரு சந்ததி தான் இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுகிற சந்ததி. இன்னும் சுருக்கமாக சொன்னால், யூதர்களாக இன்று வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் ஆபிரகாம் என்கிற ஒரு தனி மனிதனிடத்திலிருந்து புறப்பட்டதான ஜனங்களாக இருக்கிறாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஆபிரகாமுடைய சந்ததியாகிய இஸ்ரவேலை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீ பயப்படாதே என்று. அப்போ ஒருவேளை இந்த வசனத்தை படிக்கும்பொழுது நம்ம நினைக்கலாம், அப்போ ஆபிரகாமனுடைய சந்ததிக்கு மாத்திரம்தான் இந்த வாக்குத்தத்தம் சொல்லப்பட்டிருக்கிறதா, எங்களுக்கு இல்லையா என்று நீங்கள் நினைக்கலாம். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 33ஆம் அதிகாரம் 29வது வசனத்தை வாசித்து பாருங்க. அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்கள் ஆனால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆபிரகாமினுடைய சந்ததிக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதத்திற்கு எல்லாம் நாமும் சுதந்திரவாளிகளாக மாறுகிறோம். எப்படி என்றால், நம்ம எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதன் மூலம் ஆபிரகாமனுடைய அந்த சந்ததிக்கு கொடுக்கப்பட்ட எல்லா நன்மைகளையும் தேவன் நமக்கும் கொடுக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களில் நாம் ஆண்டவராகிய தேவனாகிய கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் போது நம்மளும் ஆபிரகாமனுடைய சந்ததிகளாக மாறுகிறோம். அப்படின்னா நம்ம யூதர்களாக மாறுகிறோம் என்ற அர்த்தம் இல்லை. எந்த அடிப்படையில் நம்ம ஆபிரகாமுடைய சந்ததிகளாக மாறுகிறோம் என்றால், ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது தேவனுடைய பார்வையில் நீதியாக எண்ணப்பட்டது. அப்படியானால் நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதின் மூலம் அந்த ஆபிரகாம் விசுவாசித்து தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டது போல ஆபிரகாமுக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவனாகிய கர்த்தர் நமக்கும் தர ஆசைப்படுகிறார். எனவே நாம் ஏசாயா தீர்க்க தரிசனம் 41:10 8 வாசித்தது போல அந்த ஆபிரகாமுக்குரிய தைரியத்துக்குரிய வாக்குத்தத்தம் உங்களுக்கு எனக்கு சொந்தமாக இருக்கிறது. நீங்கள் இயேசுவை விசுவாசித்து அந்த விசுவாசத்தின் மூலம் ஆபிரகாமனுடைய சந்ததிகளாக மாறி, பயப்படாதே நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன வாக்குத்தத்தம் உங்களுக்கும் எனக்கும் சொந்தமாகிறது. நீங்கள் பயப்படாமல் தைரியமாக ஆபிரகாமுக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இன்றைக்கே இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளுக்காய் நன்றி. நீங்கள் கொடுத்திருக்கிற நல்ல வார்த்தைகளுக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆபிரகாமின் சந்ததிக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு தந்து நீங்கள் ஆசீர்வதிக்க போகிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.